Hi guys.
Hi guys.
நாங்கள் உங்கள் Manju Lavanya. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
Lavanya Manjunathan.
சாப்பிட்டீங்களா? எல்லாம் எப்படி இருக்கீங்க? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்றைக்கி பிறந்தநாள் திருமண கொண்டாட அனைத்து உள்ளங்களுக்கும் எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஃபஸ்ட் டைம் என்னோட வீடியோ பார்க்கணும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நேற்று வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன், எனக்கு வந்து 4 குழந்தைங்க, இனிமேல் வந்து எங்கள் ஃபேமிலி பற்றி தான் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள், லாங் வீடியோ. ஃபேமிலி பற்றினா எனக்கு வந்து 4 குழந்தை. நிறைய பேர்த்துக்கு தெரியாது, பாதி பேர்த்துக்கு தெரியும், பாதி பேர்த்துக்கு தெரியாது. அதனால் வந்து இந்த வீடியோவில் வந்து என்ன சொல்ல போகிறோம்னா, அந்த 4 குழந்தைகளும் எங்கெங்கே படிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்ல போகிறோம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து என் பெரிய பையனை பற்றி சொல்லிடுறேன். ஏன்னா என்ன இருந்தாலும் மூத்தக்கு என்ன சாரி வளர்றேன், மூத்த மகன், அதனால் அவனை பற்றி சொல்லிடுறேன். பெரிய மகன் வந்து 10வது படிக்கிறான். வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியும், வீடியோவில் வந்திருப்பான். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக வரதில்ல. ஸ்கூலில் வந்து
நான் ஸ்கூலில் படிக்கிறேன், குன்னூரில் படிக்கிறேன்.
படிக்கிற இதில் வந்து இன்ட்ரெஸ்ட்டில் நாங்கள் விட்டுட்டோம். படிக்கிற பையன் வந்து மிரட்டி அவனுக்கு வீடியோவில் வரதுல இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. நாங்கள் வந்து என்ன பண்ணிட்டோங்க, படிப்பு மெயினு, வீடியோவில் போனான்னா அதுலேயே போயிடுவான், அதனால் சரி படிசாமி அப்படின்னு சொல்லி அவனை படிக்க வச்சிட்ருக்கோம். 10வது படிக்கிறான். அவன் வந்து எங்கே படிக்கிறான்னா குன்னூரில் படிக்கிறான். குன்னூரில் படிக்கிறான் ஹாஸ்டலில். அடிக்கடிக்க நான் ஏன் ஹாஸ்டலுக்கு போகிறேன்னா இதுதான் ரீசன். குன்னூர் போகிறேன், ஹாஸ்டலுக்கு அடிக்கடிக்க போய் தான் ஆகணும். குன்னூர் ஏன் போகிற அப்படின்னு நிறைய பேர் கேட்டுருக்கீங்க. அக்கா நீங்கள் மாதத்தில் ஒரு டைம் 3வது வாரம் கண்டிப்பாக நான் குன்னூர் போவேன்.
நாங்கள் மாதத்தில் ஒரு டைம் போய் பையனை போய் பார்த்துட்டு வருவோம். 2 பேர் இருக்கிறாங்க.
3வது வாரம் ஞாயிற்றுக்கிழமை, ஃபஸ்ட்டு ஞாயிறு, ரெண்டாவது மூணாவது ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக நான் போவேன். பையன் வந்து 10வது படிக்கிறான். அவன் வந்து அந்த ஹாஸ்டலில் படிக்கிறது இதோட 7வது வருஷம், 7வது வருஷம் ஆச்சு அங்கே படிச்சுட்ருக்கான். இன்னொருத்த வந்து சபரிநாதன், அவன் வந்து 8வது படிக்கிறான். சரிங்களா? அவனும் வந்து அவங்க அண்ணன் கூட தான் இருக்கான். அவங்க 2 பேருமே ஹாஸ்டலில் படிக்கிறாங்க. அவங்கள தான் நாங்கள் வந்து அடிக்கடிக்க பார்க்க போகிறோம். போகையில் சும்மாலாம் போக மாட்டோம். அவனுங்களுக்கு தேவையான பொருள் ஒரு செப்பல் வாங்கி கொடுத்தா ஒரு மாதம்தான் வச்சுருப்பானுங்க. ஒரு மாதம் தான் வச்சுருப்பானுங்க. ரெண்டாவது மாதம் என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? ரூமில் இருக்கிற பசங்க தூக்கி வீசிட்டாங்க, போட்டு பிச்சுட்டாங்கம்பாங்க. நாங்கள் என்ன பண்ணுவோங்க, மாதம் மாதம் போகையில் ஒரு 2000 ஒரு 3000 கண்டிப்பாக கொண்டு போவோம். கொண்டு போய் அவனுங்களுக்கு என்ன வேணுமோ ஒரு மாதம் இல்லைனாலும் ஒரு மாதம் அவனுக்கு என்ன கேட்குறானுங்களோ கண்டிப்பாக நாங்கள் வாங்கி கொடுப்போம். வாங்கி கொடுத்து அவனுங்களை சந்தோஷப்படுத்தி அவனுங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து அவனுங்களை சாப்பிட வச்சு சந்தோஷப்படுத்துறதுனால எங்களுக்கு சந்தோஷம். நம்மளுக்கு அவங்க சந்தோஷம் தானே முக்கியம். அதனால் எங்களுக்கு அவங்க என்ன கேட்குறாங்களோ நாங்கள் வாங்கி கொடுப்போம். இன்னும் 2 பேர் இருக்காங்க. அவங்கள பற்றி நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன், சரிங்களா? இதுதான் உண்மை. வேறு என்ன சொல்கிறேன்னா, அடுத்தடுத்த வீடியோவில் நான் வந்து என்ன வேலைக்கு போகிறேன், எப்படி இவர் வந்து பெயிண்டிங் வேலைக்கு போகிறாரு, இவருக்கு எப்படி வருமானம், எப்படி என்ன, நாங்கள் எப்படி மேனேஜ் பண்ணுறோம், குடும்பத்தை ரன் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்த வீடியோ கண்டிப்பாக வரும். இன்னும் நாளைக்கு வீடியோவில் வந்து இவங்க 2 பேர்த்த பற்றி சொல்கிறேன். ஆனால் பெரிய பையன் வந்து 10வது படிக்கிறான். சின்ன பையன் வந்து இன்னொருத்தன் சபரிநாதன். பெரிய பையன் பேர்
நடு பையன் 9வது 8வது படிக்கிறான்.
குணசேகரன். ரெண்டாவது பையன் பேர் சபரிநாதன். 2 பேரும் குன்னூர் சிஎம்எஸ் ஹாஸ்டலில் படிக்கிறாங்க. அவங்க 2 பேரும் 7 வருஷமாக அங்கே இருக்காங்க. இப்போ எப்பெல்லாம் இல்லைங்க, 7 வருஷமாக அங்கே இருக்காங்க. அது எப்படி என்ன என்ன காரணம் அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். பாருங்கள், நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா?
எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
பூம் பூம் மாடு வேறு உக்காந்துட்டு இருக்குது. வாயை
நான் என்ன பேசுகிறேங்க, எல்லா பேசுகிறாங்க வீட்டில் பேசுகிற அப்படி. அப்போ நான் என்னது பேசுகிறதுங்க? பேசுகிறேங்க, நாளைக்கு கண்டிப்பாக பேசுவேங்க.
நாளைக்கு வந்து பேசுகிறீங்க. அமைதியாக உக்காந்துக்கிட்டு இருக்கிறாரு. வாயை கொடுத்து நல்லா பேசுவார். சரி, இனிமேல் வந்து நாங்கள் வந்து எங்கள் ஃபேமிலி பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறோம். நீங்களும் எத்தனை நாளைக்கு நான் பாடுறது, சும்மா சிரிக்கிறது, ஆடுறது, எங்கள் அம்மா எப்படி, எங்கள் ஃபேமிலியில் எத்தனை பேர், இதெல்லாமே எப்படி, எனக்கு யாரோட சப்போர்ட்டும் கிடையாது. உண்மையாக சொல்கிறேன். நாங்கள் 2 பேர் தான். நாங்கள் 4 பேர், 4 குழந்தைகளை வச்சு சோறும் தின்னு 4 குழந்தைகளை வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். இதை தான் நான் வந்து உண்மையாக தான் நான் சொல்கிறேன். ஆனால் வந்து எனக்கு வந்து மாதத்தில் ஒரு நாள் நான் கண்டிப்பாக குன்னூர் போய் அவங்கள பார்த்துட்டு தான் வரோம். அவங்கள பார்க்காம இருந்தாலும் எனக்கு வந்து தூக்கம் வராது. ஏன் தெரியுங்களா? அந்த ஞாயிற்றுக்கிழமை எப்படா வரும், வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை எப்போ வரும்? ஏன்னா அந்த நாள் மட்டும்தான் நாங்கள் அவங்களோட ஃபோனில் பேசுவோம். அதனால் நாங்கள் வந்து ஃபோனில் பேசிக்குவோம். எங்கள் குழந்தைங்க சந்தோஷம்தான் எல்லாத்துக்கும், அவங்கவுங்க குழந்தைங்க சந்தோஷம்தான். ஆனால் இருந்தாலும் நம்மளுக்குன்னு எடுத்துக்கிட்டால் அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க குழந்தைகளோட லைஃபு சந்தோஷம் முக்கியம். நல்லா படிக்க வைக்கணும் அப்படிங்கிற எல்லா குறிக்கோளுமே இருக்கும். அதே மாதிரி தான் நாங்களும் இருக்கிறோம். நான் 2 பேர்த்த நான் 2 பேர் இருக்காங்க. அவங்க வந்து இங்கே தான் இருக்காங்க. அவங்க அடிக்கடிக்க வீடியோவில் வருவாங்க. அவங்கள பற்றி நாளைக்கு சொல்கிறேன். அவங்க சுட்டித்தனம் கண்டு
ஐயோ பயங்கர சுட்டி வேலை பண்ணுறாங்கப்பா சாமி.
மொத்தம் வந்து 3 பையன் ஒரு பொண்ணு. 2 பசங்களை பற்றி சொல்லிட்டேன். 2 பசங்கன்னா அவனுங்க அதில் விட சுட்டித்தனம் தான். எல்லாம் கொஞ்சம் மிரட்டி குறும்பெல்லாம் பயங்கரமாக பண்ணுவானுங்க.
அவனை இங்கே இருந்தானுங்கன்னா அவ்வளோதாங்க.
எல்லாமே வந்து கண்ட்ரோல் பண்ணி மிரட்டி ஃபேமிலி பற்றி எடுத்து சொல்லி கஷ்ட நஷ்டத்தெல்லாம் எடுத்து சொல்லி, அம்மா நான் ஹாஸ்டலில் படிக்க மாட்டேன்னு அழுவாங்க. ஆனால் போகும்போதெல்லாம் அழுவான். யார் அழுவானா, என் பெரிய பையன் கூட அழுகவே மாட்டான். என் சின்ன பையன் என்னம்பா 9வதுக்கு இங்கே வந்துடுறதா அப்படிம்பா.
அது நடு பையன்தான் அழுகுவான்.
ஏன்னா இங்கே வந்தால் நான் 4 பேர்த்தையும் வச்சு மெயின்டைன் பண்ண முடியாது. சரியா? உண்மையான காரணமே அதுதான். நான் இல்லைன்னா வந்து 4 பேர்த்த நம்மக்கிட்ட வந்து வருமானம் ஒன்றா இல்லைன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால் அங்கே 2 இங்கே 2 படிக்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் விட்டுட்ருக்கோம். ஆனால் அவங்களையும் வந்து நாங்கள் குறையில்லாமல் அடிக்கடிக்க பார்த்துட்டு தான் இருக்கோம். இவங்களையும் வந்து இங்கே பக்கத்தால் வச்சு படிக்க வச்சுட்டு தான் இருக்கோம். சரிங்களா? சரி, நான் பேசிகிட்டே இருந்தால் பேசிகிட்டே இருக்கலாம். சரி, அடுத்த வீடியோவில் வந்து இவங்களை பற்றி சொல்கிறேன். எங்கள் பையனையும் சின்ன பையனையும் சின்ன பொண்ணையும் பற்றி அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். சரிங்களா? சரி, பாய்.
பாய்.